அழைப்பு. இந்த காலத்தில் பணம் மட்டும் கையில் இருந்தால் கல்யாணம் செய்வது அவ்வளோ ஒன்று கஷ்டமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்ணை பெற்றவரோ பிள்ளையை பெற்றவரோ யாராக இருந்தாலும் எல்லாவற்றுக்குமே கான்ட்ராக்ட்காரர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு வருவதால் யாருக்கும் அந்த காலம் போல அதிக சிரமம் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாகவே முடிந்து விடுகிறது. இருப்பினும் கல்யாண அழைப்பிதழ் அச்சடித்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அவற்றை விநியோகிப்பது என்பது மட்டும் இன்றும் சற்று சிரமமான காரியமாகவே இருப்பதாக தெரிகிறது. என்னுடைய அருமை நண்பரான அவர் 60 தாண்டியவர். சமீபத்தில் பணி ஓய்வு பெற்றவர். எதையுமே அழகாக திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் என்று விரும்புபவர். சமீபத்திய உடல் உபாதைகளால் உட்கார்ந்த நிலையில் திட்டமிட மட்டுமே முடிகிறதை தவிர முன்பு போல சுறுசுறுப்பாக செயலாற்ற முடிவதில்லை என்று கோவிலில் தினமும் என்னை சந்திக்கும் போது கூறுவார். பணம் செலவழிப்பதை பற்றி அதிக கவலை இல்லையாம் அவருக்கு. எதுவும் நிறைவாக விரைவாக மனதில் கற்பனை செய்தபடி நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டுமாம். அவர் மகனுக்கு இன்னும் 4 மாதங்களில் திருமணம் என்று நிச்சயமாகிவிட்டதாம். அவரால் அழகாக அழைப்பிதழ்கள் எழுதப்பட்டு மாதிரி அச்சாகி வந்து அவரால் அது பலமுறை சரிபார்க்கப்பட்டு ஒரு சில பிழைகள் திருத்தப்பட்டு ஓரிரு மாதங்கள் முன்பாகவே வெகு அழகாக தயாராகி ஓரங்களில் ஈர மஞ்சத்தூள் தீட்டப்பட்ட உரைகளை திணிக்கப்பட்டு அவரால் தயார் நிலையில் பூஜை அறையில் வைக்கப்பட்டு விட்டதாம். வெளியூரில் உள்ள உறவினர் மற்றும் நண்பர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களின் தபால் விலாசங்களை சேகரிக்கப்பட்டு அவற்றை உரையின் மீது அழகாக எழுதி நேரில் வந்து அழைத்ததாக பாவித்துக் கொள்ளுமாறு அச்சிடப்பட்ட ஒரு துண்டு கடிதம் இணைத்து தபால் தலைகள் ஒட்டி தபால் பெட்டியில் அவ்வப்போது சேர்த்துவிட்டு அனுப்பிய தேதியை சிவப்பு மையால் குறித்து வருவதாக சொன்னார். வெளியூர்காரர்களுக்கு மட்டும் சரியாக 1.5 மாதம் முன்பே தபாலில் அவரால் அழைப்புதல்கள் அனுப்பப்பட்டதாம். அப்போதுதான் அவர்கள் கல்யாணத்துக்கு வந்து போக திட்டமிடவும் ரயில் பயண முன்பதிவுகள் செய்து கொள்ளவும் சௌரியமாக இருக்கும் என்பதையும் நன்கு திட்டமிட்டு என்னிடம் விளக்கமாக எடுத்து கூறினார். உள்ளூர்காரர்களுக்கு நேரில் சென்று அழைக்க வேண்டிய அழைப்புதல்களை 8 திசைகள் வாரியாக தனித்தனியே பட்டியலிட்டு தயார் நிலையில் வைத்து கொண்டாராம். தினமும் ஓர் திசையில் ஆட்டோவில் சென்று முடிந்தவரை ஒரு 10 பேருக்காவது அழைப்புதலை கொடுத்து நேரில் அழைத்துவிட்டு வரணும் என்பது அவரின் விருப்பமாம். பளபளக்கும் பட்டுப்புடவையுடன் கைகளிலும் கழுத்திலும் நிறைய நகைகள் அணிந்து சீவி முடித்து சிங்காரித்து கொண்டையை சுற்றி பூச்சுடி வெள்ளி குங்குமச்சிமிழை கையில் ஏந்தி தன்னுடன் தன் மனைவியும் பல உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளுக்கு சூறாவளி சுற்றுப்பயணமாக அழைத்து போகணும் என்பதுதான் அவரின் ஆசை என்று சொன்னார்.
ஆனால் அடிக்கும் வெயிலில் அசந்து போயிருக்கும் தன் மனைவியின் உடல்நிலை, அவள் உள்ளத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும் உற்சாகம் மற்றும் அலுப்பு, அன்றைய தொலைக்காட்சி தொடர் நாடகங்களின் விறுவிறுப்பான போக்கு முதலியவற்றை ஆராய்ந்து அன்றைய சிற்றுண்டி, சாப்பாடு, காஃபி முதலியவற்றை ஓரளவு முடித்துக்கொண்டு சீரியல் முடிந்த கையோடு இவர் தார்குச்சி போட ஆரம்பித்தால் எப்படியும் ஒரு வழியாக புறப்பட 3 மணிக்கு மேல் 4 மணி கூட ஆகிவிடுகிறது என்று சொல்லி அலுத்துக் கொண்டார். ஆட்டோவில் ஏறி அமர்ந்து ஒரு 4 வீகள் அழைப்பதற்குள் நாக்கு தள்ளி போய்விடுகிறதாம். ஆட்டோக்காரின் அவசரம், போக்குவரத்து நெரிசலில் ஆமை அல்லது நத்தை வேகத்தில் நகரும் வண்டிகள், டிராஃபிக் ஜாம் ஆகி சுத்தமாக நகரவே முடியாத வண்டிகள், ஒன்வே டிராஃபிக், சிக்னலில் நிற்பது என்னும் பல தொல்லைகள் மட்டுமல்ல, போகிற இடத்திலெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள், முதல் மாடி, இரண்டாவது மாடி, மூன்றாவது மாடி என்ற படுத்தல்கள், லிஃப்ட் உள்ள இடங்கள், லிஃப்ட் இல்லாத இடங்கள், லிஃப்ட் இருந்தாலும் மின்வெட்டு மற்றும் இதர ரிப்பேர்களால் இயங்காது என்ற அறிவிப்பு போன்ற நிலைமைகள் பற்றி மிகவும் நகைச்சுவை வகையாக தெரிவிப்பார். ஒரே பேரில் பல அடுக்கு மாடி குடியிருப்புகள், உதாரணமாக Bharat villa, Bharat emperor, Bharat west avenue, Bharat east avenue என்று பலவிதமான கட்டட பெயர்கள் வந்திடும் குழப்பங்கள். சுப்பிரமணியன் என்றாலோ பாலசுப்பிரமணியன் என்றாலோ எல்லா அடுக்கு மாடிகளையும் யாராவது ஒருத்தர் அதே பேரில் ஆனால் ஆர் மாறாட்டமாக இருந்து வரும் துரதிருஷ்டம், ஆங்காங்கே உள்ள வாட்ச்மேனின் கடுபிடிகள், நாய் தொல்லைகள், பூட்டியிருக்க வீடுகள், திறந்திருந்தாலும் உள்ளே தாளிட்டு லேசில் வந்து கதவை திறக்காத நபர்கள், கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சென்றோ அல்லது ஷாப்பிங் போயோ வீடு திரும்பாமல் இருத்தல் என பல்வேறு சோதனைகள். முட்டிக்காலி வலியுடன் ஆயின்மெண்ட் தடவியபடியே மகன் கல்யாணம் என்ற மன மகிழ்ச்சியுடன் உடலுக்கு ஒரு தேக பயிற்சி தான் என்ற சமாதானத்துடன் மூச்சு வாங்கியபடி மாடி மாடியாக ஏறி இறங்கியதில் தினமும் முட்டி வலியும் முழங்கால் வலியும் அதிகமாகி வீக்க கண்டதுதான் மிச்சம் என்று நேற்று என்னிடம் கூறினார். வேலை மெனக்கட்டு பத்திரிக்கை எடுத்து வீடு தேடி வந்து அதை உரியவரிடம் சேர்த்தாலும் மங்கள அக்ஷதை தரையில் சிந்தி யார் காலிலாவது குத்திவிடக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கையில் முதல் வேலையாக நமக்கு தெரியாமல் அதனை நேராக சென்று டஸ்ட்பினில் போட்டுவிட்டு பத்திரிகையை கவரிலிருந்து வெளியே எடுக்காமலேயே ஓர் ஓரமாக அலட்சியமாக வைத்துவிட்டு, யாருக்கு கல்யாணம், தங்கள் பெண்ணுக்கா அல்லது பிள்ளைக்கா, எந்த இடத்தில் கல்யாணம், எத்தனாம் தேதி, என்ன கிழமை, என்ன மண்டபம், எத்தனை மணிக்கு முகூர்த்தம், சம்மந்தி யாரு, எந்த ஊரு, எப்படி இந்த இடம் அமைந்தது என கேள்வி மேல் கேள்வி கேட்டு வறுத்து எடுப்பவர்களும் உண்டு. பிறகு வீட்டில் வைத்த பத்திரிகை பல இடங்களில் தேடியும் அது கிடைத்தால் அதை படிக்க மூக்கு கண்ணாடி கிடைக்காமலும் அலுத்து போய் முகூர்த்தத்தையும் மறந்துவிட்டு பேசாமல் விட்டு விடுபவர்களும் உண்டு. தன் திருமணம் ஆகாத பெண் அல்லது பிள்ளைக்கு பொருத்தமான இடமாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்க என ஜாதகத்தை ஒரு பிரதியை எடுத்து தருபவர்களும் உண்டு. ஆட்டோ வெயிட்டிங் என்று சொன்ன பிறகுதான் அரை மனதுடன் ஆளை விடுபவர்கள். வீடு தேடி வந்தவரை இன்முகத்துடன் வரவேற்று ஜில்லுன்னு தண்ணி குடிங்க என்று சொல்லி மின்விசிறியை சுழல விட்டு tiffin, coffee, tea, Horlicks, Boost, பால், ஜூஸ் எல்லாமே உள்ளது, எதை சாப்பிடுவீங்க, என்ன கொண்டு வரலாம் என்று அன்புடன் கேட்டு உபசரிப்பவர்கள் ஒரு 5% மட்டுமே. மிக சுவாரஸ்யமாக தொலைக்காட்சி பெட்டியிலே தங்கள் கவனத்தை முழுவதுமாக வைத்துக்கொண்டு ஏதாவது சீரியல்களோ வேறு ஏதாவது நிகழ்ச்சியோ அல்லது கிரிக்கெட் மேட்சோ மூழ்கி இருப்பவர்கள்தான் பலரும் உண்டு. இடையே வரும் வர்த்தக விளம்பர நேரத்துக்குள் நம்முடன் சுருக்கமாக பேசி நம்மை அனுப்பிவிட அவர்கள் துடிப்பதை நாமும் நன்றாகவே உணர முடியும். இன்று அவர் ஒரு பெரிய பிரசங்கமே நிகழ்த்தியது எனக்கு மிகுந்த சுவாரஸ்யமாக இருந்தது. நல்ல தூக்கத்திலிருந்து எழுந்து வந்து தூக்கமும் கலையாமல் போதை ஏற்றுவர் போல் அரை தூக்கத்தில் தள்ளாடியவாறே நம்மை பார்த்து தலையை மட்டும் ஆட்டி வரவேற்பவர்களும் உண்டு. இவர்களின் இந்த செயல் எதற்காக இங்கு அனாவசியமாக இப்போது வேகாத வெயில் நீங்கள் தூங்காமல் எங்களை தூங்க விடாமல் வந்துள்ளீர்கள் என்று நம்மிடம் கேட்காமல் கேட்பது போல நமக்கு தோன்றும். காலை மேலே அழுத்தியும் கதவு இடுக்கு வழியே வந்து எட்டி பார்த்து கதவை திறக்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க கால் மணி நேரமாவது ஆக்குபவர்களே அதிகம். என்ன செய்வது, அவருக்கு ஆயிரம் பிரச்சனை, கசப்பான அனுபவங்கள், கொள்ளை கொள்ளை என பல்வேறு செய்திகள் வேறு. அப்படிதான் நேற்று ஒருவர் வீட்டுக்கு சென்றேன். நான் பார்க்க வேண்டிய நபரே நல்ல வேளையா வீட்டில் சும்மா தான் அமர்ந்திருந்தார். வாங்க சார், ஏது இவ்வளோ தூரம் என்று சொல்லி சிரித்தபடி அமர சொன்னார். எனக்கு ஒரே மகிழ்ச்சி. அவர் ஒரு காலத்தில் என்னிடம் கடைநிலை ஊழியராக சேர்ந்தவர்தான். பிறகு பல சைடு பிஸ்னஸ்களில் இறங்கி அதிர்ஷ்ட காத்து அவர் பக்கம் தொடர்ந்து அடித்ததில் அந்த எங்கள் அலுவலக வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இன்று பெரிய தொழில் அதிபராகி பலருக்கும் தானே வேலைவாய்ப்பு அளிக்கும் பாக்கியம் பெற்றவராகும். ஊரில் முக்கிய புள்ளியாகவும் உள்ளார். சந்தோஷமாக பேச ஆரம்பித்தேன். ஓரிரு வார்த்தைகள் நான் பேசுவதற்குள் அவர் மேஜை மேல் இருந்த 4 கைபேசிகளும் 2 லேண்ட்லைன் போனும் மாற்றி மாற்றி அடிக்க ஆரம்பிக்க அவரும் யார் யாருடனோ என்னென்னவோ பிஸ்னஸ் விஷயமாக பேச ஆரம்பித்து விட்டார். நான் ஒருவன் அவரை பார்த்து பேச நேரில் வந்திருக்கிறேன் என்பதையே அவர் உணர்ந்ததாக தெரியவில்லை. ஏதோ கோவில் கும்பாபிஷேகத்திற்கு டொனேஷன் கேட்க வந்திருக்கேன் என்று நினைத்து விட்டாரோ என்ற சந்தேகம் எனக்கு எழுந்தது. பொறுமை இழந்த நான் கடைசியில் பத்திரிகையை அவர் கையில் ஒரு வழியாக திணித்துவிட்டு புறப்பட தயாரானேன். அவரும் போனில் பேசுவதை சற்றும் நிறுத்தாமல் தலையை மட்டும் ஒரே ஆட்டாக ஆட்டி டாட்டா சொல்லி அனுப்பிவிட்டார். நான் கொடுத்த பத்திரிகையுமே சூட்டோடு சூடாக அவர் ஏதோ போனில் வரும் தகவல்களை கிறுக்கவும் ஆரம்பித்ததுதான் என்னை என்னவோ மிகவும் சங்கடப்படுத்தியது. 4 மணி நேரம் செலவழித்து ஆட்டோக்கு சுளையாக 500 ரூபாய் தந்ததுதான் மிச்சம். வெட்டி அலைச்சல். பேசாமல் தொலைபேசி மூலம் பேசி விலாசம் வாங்கி அஞ்சலில் அனுப்பியிருந்தால் கூட 100 ரூபாய் செலவுடன் முடிந்திருக்கும். என்ன செய்வது, மகன் கல்யாணம் என்பது நீண்ட நாட்களுக்கு பிறகு எனக்கு ஏற்படும் சந்தோஷமான முதல் அனுபவம் அல்லவா என்று சொல்லி அவரின் அழைப்பு அனுபவங்களை அத்தனையும் என்னுடன் கோவில் அன்றாட பகிர்ந்து கொண்டு மிகவும் ஜாலியாக உற்சாகமாக இருந்து வந்தார். கடந்த ஒரு மாதமாக இதுபோல் அவரின் சுவையுடன் கூடிய அன்றாட அனுபவ சொற்பொழிவுகளை கேட்க வேண்டிய நான் அந்த கோயிலின் தனிமை பகுதியில் உள்ள சிறிய திண்ணைக்கு முன்கூட்டியே சென்று அவருக்கு சேர்த்து இடம் போட்டு விடுவதுண்டு.
அழைப்புதல் கொடுப்பதில் இவ்வளவு தொல்லைகள் இருப்பினும் நேரில் சென்று பலரையும் சந்தித்து நேரில் அழைப்புதல் கொடுப்பது போல் வருமா என்று நினைத்து கொண்டவர் தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தனாக தொடர்ந்து பயணப்பட்டு பலருக்கும் அழைப்புதலை வைக்க ஆவலுடன் சென்றவர்களானார். தன்னுடன் வேலை பார்த்து தன்னை போலவே பணி ஓய்வு பெற்ற சக வயது நண்பர்களை சந்திப்பதிலும் அவர்களின் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதிலும் அவருக்கு ஒரு தனி மகிழ்ச்சி இருக்குந்தானே. திருமண நாளும் வந்தது. என்னை முதல் நாள் சாயங்காலமே நிச்சயதார்த்தம், மாப்பிள்ளை அழைப்பு முதலியவற்றுக்கே வந்துவிட சொல்லியிருந்தார். முதல் நாள் வேறு ஒரு திருமண வைபவத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டியிருந்ததால் மறுநாள் காலையில் இவர் அழைத்த திருமண மண்டபத்தில் ஆஜராகிவிட்டேன். திருமண மண்டபத்தில் ஒரே கூட்டம். அழைப்புதல் கிடைக்கப்பெற்ற அனைவரும் வந்திருந்தனர். வரவேற்பாளர்கள் நீட்டிய கல்கண்டு, சந்தனம், சர்க்கரை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தன. நானும் நுழைந்தேன். உள்ளே நுழையும் இடத்தில் பன்னீர் தெளித்ததோடு அல்லாமல் அருமையான ரோஜா பூக்கள் நறுமணத்துடன் கூடிய சுகந்தமான காற்று நம் மீது சுழன்று அடிப்பது போல சென்ட் ஸ்ப்ரே அமைந்திருந்தது. என் மனதை மயக்கியது. உள்ளே மண்டபம் முழுவதுமே குளிர் சாதன வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. இருப்பினும் அங்கு கூடியுள்ள கும்பலால் மின்விசிறி காற்றும் தேவைப்பட்டது. என்னுடன் வந்திருந்தார் பலரும் சற்று நேரம் சுழலும் மின் விசிறிகளுக்கு கீழே போடப்பட்டிருந்த நாற்காலிகளில் அமர்ந்திருந்தன. நானும் அமர்ந்தேன். பிறகு பலரும் விருந்து பரிமாறப்படுவது எங்கே என கேட்டு அங்கு போய் வந்து கொண்டிருந்தனர். விருந்து உண்டவர்கள் சிலர் தாங்கள் வந்த காரியம் அத்துடன் முடிந்துவிட்டதாக நினைத்து அவர்களுக்குள்ளே அடுத்த அவசர காரியங்கள் காரணமாக மேடை ஏறினர். போட்டோ வீடியோக்களில் தங்களின் வரவை பதிவு செய்து கொண்டனர். ஏதேதோ அன்பளிப்புகள், மொய்ப்பணங்கள் என்று சிலர் புதுமண ஜோடியை சந்தித்து கொடுத்தால் நேரமாகிவிடும் என்று கணக்கு போட்டு வேறு யாரிடமோ பொறுப்பாக ஒப்படைத்துக் கொண்டிருந்தனர். புதுமண தம்பதியோ மற்ற உறவினர்களையோ வந்தவர்களுக்கு அதிக அறிமுகம் இல்லை. அவர்களுக்குள்ளே சிறு சிறு கும்பலாக அமர்ந்து கொண்டு ஏதேதோ சிரித்து கொண்டும் ஊர் வம்புகள், அரசியல் முதலியவை பேசிக்கொண்டு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தனர். பெரும்பாலும் பெண்களின் பேச்சுக்கள் பொதுவாக அவர்களின் பட்டு புடவைகள், மேட்ச் பிளவுஸ், மின்னும் வைரத்தோடு மூக்குத்திகள், மற்ற நகைகள், நெக்லஸ் மற்றும் டிவி சீரியல்கள் பற்றியே இருந்து வந்தன. என்னை ஏதோ மிகவும் தெரிந்தது போல புதிதாக வருகை புரியும் ஒரு சிலர் வணக்கம் கூறி சென்று கொண்டிருந்தனர். நானும் பதில் வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருந்தேன். இருப்பினும் ஒரு மரியாதை நிமித்தமாக பத்திரிகை அளித்து அழைத்த அந்த பெரியவரை சந்திக்கவும் கை குலுக்கவும் கல்யாணம் நல்லபடியாக முடிந்ததா, புது மருமகள் வந்தாளா என விசாரித்து விட்டு கிளம்பும் பெரும்பாலும் ஆண்களின் கண்கள் அந்த பெரியவரையே தேடிக்கொண்டிருந்தன. நானும் வந்ததிலிருந்து அவரை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆளை கண்டுபிடிக்க முடியவில்லை. மேடையில் இருப்பார் என்று பார்த்தேன். சம்மதிகள் அருகில் இருப்பார் என்று பார்த்தேன். விருந்து உபச்சாரம் செய்யும் இடத்தில் இருப்பார் என்று பார்த்தேன். பாத்ரூம் பக்கம் எங்கேயாவது போயிருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் இதுவரை அவர் என் கண்ணிலே படாதது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பொறுமை இழந்த நான் மெதுவாக மேடைக்கு சென்று என் நண்பரின் மனைவியிடம் போய் சார் எங்கே என்றேன். வாங்க வாங்க, நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கிறீங்க. இங்கே மேடைக்கு பின்னால் உள்ள மணமகன் அறையில் தான் இருக்கிறார் எங்க பிறந்தாத்து மனுஷாலை கண்டாலே உங்க சாருக்கு ரொம்பவும் இலக்காரமாக தான் உள்ளது. எனக்கு பிறந்தாத்து மனுஷான்னு இன்னி தேதியில இருப்பது கருவேப்பிலை கொத்து போல ஒரே ஒரு அண்ணா மன்னி. இருவருமே எங்க ஆத்துக்காரை விட வயதில் பெரியவர்கள். ஊர் பூராவும் போய் அழைத்தாரே மனுஷன். எங்க அண்ணா மன்னி நேரே போய் அழைக்கன்னு தோணலையே. இந்த மனுஷனுக்கு எட்டா கையில் இருக்கா, அதனாலே தபாலே அழைப்பிதழ் அனுப்பி வைக்கிறேன், நீயும் நானும் ஃபோன் பேசி விடுவோம் என்று சொன்னார். எங்க அண்ணாவுக்கு இவருக்கு எப்போதுமே எதிலுமே ஒத்துப்போகாது என்பதால் நானும் சரி என்று தலையை ஆட்டிவிட்டேன். இப்போ என் அண்ணா நேரில் புறப்பட்டு வந்த கத்து கத்துன்னு கத்துறார். இரண்டு பேருக்கு விடிய காலையிலிருந்து ஒரே வாக்குவாதம். தயவுசெய்து நீங்கள் போய் கொஞ்சம் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க சீக்கிரமா. எனக்கு இங்கே மேடையில் பல காரியங்கள் அடுத்தடுத்து இருக்கு. சாஸ்திக வேறு காசி யாத்திரைக்கு நேரம் ஆச்சுன்னு பறக்கடிக்கிறார். ஊஞ்சலுக்கு பச்சைப்பொடி சுத்தணும், பாலும் பழமும் கொடுக்கணும், அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் பார்க்கணும். எனக்கு இப்போ கையும் ஓடலை காலும் ஓடலை என்றார் அந்த அம்மா. நேராக நான் மணமக வீட்டாருக்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த மேடை அருகே இருந்த ரூமுக்கு போனேன். என்ன சுவாமி, உண்மை எங்கேயுமே காணாம தேடிட்டு இருக்கிறேன், இங்கே என்ன பண்ணுறேன்? ஆமாம், இந்த சார் யாரு என்றேன். இந்த சாரு தான் என் மச்சினர். மும்பையிலேருந்து என்னுடன் சண்டை போட மட்டுமே பிளைன் பிடித்து வந்திருக்கிறார். நேரே நியாயத்தை சொல்லும். நானும் இவர் தங்கையும் இப்போதே இருக்க உடம்பு நிலையில் மும்பைக்கு நேரே இவர் வீட்டுக்கு போய் பத்திரிகை கொடுத்து அழைத்து வர முடியுமா? சொன்னால் புரிந்து கொள்ளாமல் மிகவும் கோபமாக இருக்கிறார். சுப காரியங்கள் நல்லபடியாக அடுத்தடுத்து நடக்கணுமேன் எனக்கு ஒரே கவலையா இருக்கு என்றார். அவரின் மச்சினர் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு சுவற்றை பார்த்தபடி எங்க பக்கம் முதுகை காட்டியபடி அமர்ந்திருந்தார். கோபத்தின் உச்சக்கட்டம் போல் இருக்கு. அதுவும் நன்மைக்கே என்று நினைத்த நான் என் நண்பரை பார்த்து கண்ணடித்து விட்டு பேசலானேன். என்ன இருந்தாலும் சொந்த மச்சினர், மனைவியோடு கூட பிறந்த அண்ணா, உன் பையனுக்கு ஊஞ்சலுக்கு மாலை எடுத்து தர வேண்டிய சொந்த தாய் மாமா, அவர் சொல்வதில் என்ன தப்பு இருக்கு? இங்க இருக்கிற மும்பைக்கு போய் நேரில் அழைக்காம விட்டது நீ செய்த மிகவும் பெரிய தப்பு சுவாமி. சொல்றே தப்பா நினைச்சுக்காத, நீ செய்யறதோ மிகவும் அயோக்கியத்தனம். மனசு இருந்தா நீங்களும் மாமியும் பிளைன் பிடித்து போய் ஒரே நாளில் அழைத்து விட்டு திரும்பி இருக்கலாம். மும்பை என்ன வெளிநாடா? பாஸ்போர்ட் விசா எல்லாம் வாங்கணுமே கவலைப்படுவதற்கு. என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உங்களோட மும்பை வரை துணைக்கு கூட வந்திருப்பேன். நான் மட்டும் உங்க மச்சினரகா இந்த சாரோட நிலையில் இருந்திருந்தா நடக்கிறதே வேறு. நேரில் வந்து அழைக்காத இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன். ஏதோ இருந்திருந்து இருப்பது ஒரே ஒரு மருமான், அவனுக்கு கல்யாணம், நான் போய் கலந்து கொள்ள விட்டால் நன்றாக இருக்காது என்று பெரிய மனசு பண்ணி சாரு வந்திருக்க தெரியுமா என்று சற்றே உரத்த குரலில் கூறினேன். இதை கேட்டதும் சுவற்றை பார்த்து உட்கார்ந்திருந்தவர் எழுந்து என்னை நோக்கிறார். என்னிடம் வந்து என் கையை பிடித்து குலுக்கினார். உடனே நான் அவரிடம், சார், உங்க தங்கைக்கும் இவருக்கும் முன்பு போல் உடல்நிலை தெம்பாக இல்லை. டாக்டர் ஃபுல் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லியிருக்கார். மற்றபடி நேரில் வந்து அழைப்பு தரக்கூடாது என்ற எண்ணமெல்லாம் இவர்களுக்கு இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், அவர்களை எனக்காவது மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து விட்டேன்.
இது போன்ற நெருக்கடிகளில் டோட்டல் சரணாகதி ஒன்றுதான் கை கொடுக்க என்பது என்னுடைய அனுபவம். மனிதன் உடனே கோபம் தணிந்து மனம் இறங்கி போய் என்னை அப்படியே தூக்கி நிறுத்தி கட்டி தழுவி கொண்டார். அதுபோலதான் இதுவும். போயும் போய் இந்த என் தங்கை வீட்டுக்காரருக்கு நீங்கள் நண்பராக இருப்பினும் நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கிறீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அவருக்காக இல்லாவிட்டாலும் உங்களுக்காக மட்டுமே நான் என்னை நேரில் வந்து அழைக்காததை இந்த நிமிஷத்திலிருந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. நான் இப்போது என்ன செய்யணும் சொல்லுங்க என்றார். காசி யாத்திரைக்கு கிளம்ப பையனுக்கு பஞ்சகச்சம் கட்டி கொண்டு இருக்கிறார் சாஸ்திரிகள். சீக்கிரம் வாங்க, தாய்மாமனாகிய நீங்கள் தான் மாப்பிள்ளை பையனுக்கு உங்கள் கையால் முதல் மாலை போட்டு ஜம்முன்னு அலங்காரமெல்லாம் செய்து குடை தடி விசிறி புஸ்தக சகிதம் அவனை கிளப்பி கூட்டிட்டு போய் அவன் நேராக காசிக்கு போய்விடாமல் தடுத்து கூட்டி வந்து மாப்பிள்ளையும் பெண்ணும் மாலை மாற்றிக்கொள்ள மாலை எடுத்து கொடுத்து பிறகு உங்கள் தோள் மேல் அவனை உட்கார வைத்து கொண்டு குதித்து கும்மாளம் அடிக்கணும் சுவாமி, உடனே என்னிடம் புறப்பட்டு வாரும் என்றேன். இதை கேட்ட என் நண்பரும் அவர் மச்சினரும் சிரித்த முகத்துடன் பசுவும் கன்று போல துள்ளி குதித்து ரூமை விட்டு என்னுடன் உடனே வெளியேறினார். இதை பார்த்த என் நண்பனின் மனைவிக்கு ஒரே சந்தோஷம். எனக்கு கைகூப்பி நன்றி தெரிவித்தார்கள். கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. தன் மருமகனையும் அவன் பொண்டாட்டியும் தேன் நிலவுக்கு மும்பை வர சொல்லி அழைப்பு விடுத்தார் என் நண்பனின் மைத்துனர். அவர்கள் மட்டுமா, நாங்களும் வருவோம் என்றார் என் நண்பர். அவசியம் வாங்கோ, ஆனால் இப்போ வேண்டாம், சின்ன சிறுசுகள் தனியே தேர்நிலவுக்கு இப்போது வந்துட்டு போகட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு 6 மாதம் கழித்து வளைகாப்பு சீமந்தனும் அழைப்பு கொடுக்க பத்திரிக்கையுடன் நேரில் வாங்கோ, வரும்போது மறக்காம உங்கள் நண்பரையே கூட்டிட்டு வாங்கோ என்றார். எது எப்படியோ மீண்டும் என் நண்பருக்கு அழைப்பு என்ற பிரச்சனை தொடரதான் போகிறது என்று நினைத்து என் மனதுக்குள் சிரித்து கொண்டேன். அவரின் அழைப்பு தொடர்ந்தால் தானே எனக்கு சுவாரஸ்யமான அனுபவ கதைகள் கேட்க முடியும். நான் ஏதோ நடுவில் புகுந்து பஞ்சாயத்து பண்ண போய் மனஸ்தாபங்கள் வளர்ந்து கொண்டிருந்த இரு குடும்பங்களை சேர்த்து வைக்கும் சந்தர்ப்பம் கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.